கோல்டில் போன வருஷம் இருபத்தி ஏழு சதவீதம் லாபம் வந்துச்சு. ஸ்டெபிலைசேஷனுக்குள்ளே வந்து தங்கம் விலை ஓரளவு கணிசமாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அவ்வளோதானே தவிர்த்து மற்றபடி இந்த ப்ரைஸ் வந்து ரொம்ப கீழே போகும் அப்படின்னு நம்ம நம்ம கற்பனை பண்ணுறது கற்பனையாக தான் இருக்கலாம். இந்தியாவை எடுத்தீங்கனாலும் இந்தியாவில் கோல்டு அப்படிங்கிறது வந்து அதிகமான ரிசர்வ்ஸை நோக்கி தான் இன்னைக்கு முன்ன எப்போது இல்லாத அளவுக்கு நகர்ந்துட்டு இருக்கு. டாலர் பர்ச்சேஸ் பண்ணுறதோட அளவு போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாயிருக்கு. யூரோவெல்லாம் கடந்து, இது நான் சொல்றது இன்டர்நேஷ்னலாக இருக்கிற மொத்த சென்ட்ரல் பேங்க்ஸோட அதோட ரிசர்வ்ஸ் எடுத்து நீங்கள் ஈக்குவேட் பண்ணீங்க அப்படின்னா கோல்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாவது இடத்துல இருக்கு. இப்போ உலகத்தோட பல்வேறு சென்ட்ரல் பேங்க்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கோல்டுக்கு வந்து நகர்றாங்க. யூரோப்பில் போலாண்ட் வந்து கிட்டத்தட்ட தன்னோட மொத்த ரிசர்வ்ஸில் முப்பது சதவீதமாக வந்து கோல்டாக இப்போ வச்சிருக்கு.
ஸோ ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல பொருளாதார நிலையை பார்த்தா இந்த சாங்ஷன்ஸ் அப்படின்னு கூடிய இந்த பொருளாதார தடைகள் ஆகட்டும், இல்லை இன்னொரு பக்கம் இந்த டாரிஃப்ஸ் அப்படின்னு கூடிய இந்த வரிகள் ஆகட்டும், இன்னொரு பக்கம் தங்கம் ஆகட்டும், இதெல்லாம் தான் சேர்ந்து உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை பத்தி நிறைய தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம். சார் சார் இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளோட இந்த சென்ட்ரல் பேங்க்ஸுமே இந்த கோல்டு அக்யூமுலேஷனை அவங்க ரிசர்வ்ஸ்ல அதிகப்படுத்திருக்காங்க இல்லையா?
வணக்கம்.
ஸோ அதுக்கான பேசிக்கான காரணங்கள் என்னென்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இதுக்கு முன்னாடி இன் இன்ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது தான் இதுக்கு இதோட முக்கிய காரணம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் கோல்டு வந்து நம்ம ஒரு ஹெட்ஜிங்காக போவோம். இல்லைன்னா வந்து இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னா அது சார்ந்து இருக்கிற இஷ்யூஸ் காரணமாக கோல்டை பர்ச்சேஸ் பண்ணுறதோ சேல் பண்ணுறதோ எல்லாம் நடக்கும். ஆனால் கரண்ட்டாக ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் இயராக எஸ்பெஷலாக யூஎஸோட ட்ரம்ப் வந்து அந்த பதவிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து டெய்லி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும்போதும் இது எல்லாமே வந்து இங்கே ஒரு இன்ஸ்டெபிலிட்டியை நோக்கி நகர்த்துற ஒரு ஆரம்பமாக எல்லோரும் பார்க்குறாங்க. ஏன் வந்து ட்ரம்ப் இதை பண்ணணும் அப்படின்னா குளோபலாக ஒரு பொசிஷன்லேருந்து யூஎஸ் வந்து கம்பேரிட்டிவாக அவங்க வீக்கன் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உலகம் ஃபுல்லாக இருக்கிற அனலிஸ்டோட ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. அந்த வீக்கனிங்கை நிப்பாட்டணும் அப்படின்னா இந்த குளோபல் ரீஆர்டரை மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த விதமான டேரிஃபை, வரியை இதெல்லாம் விதிச்சு தான் வந்து அதை நிப்பாட்ட வேண்டியதாக இருக்கும். அப்படி நிப்பாட்டும் போது ஏதோ ஒரு வகையில் யூஎஸோட டாலரை வந்து அதோட மதிப்பை வந்து குறைச்சி அதை கீழே விழ வைக்கணும் அப்படின்னா யூஎஸோட டாலரை வந்து அதிகம் வந்து நம்பாமல் வேறு சில பாதுகாப்பான விஷயங்களுக்கு நகர்றது தான் வந்து உலகம் ஃபுல்லாக நகர்றாங்க. உலகம்னு சொல்கிறதுக்கு பதிலாக முக்கியமாக ஆசியம் ஆசிய நாடுகள் இல்லைன்னா வந்து ரஷ்யா, அவங்க இவங்க தான் இதில் முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க.
ம்
ஆசி ரஷ்யா, சைனா, இந்தியாவை எடுத்தீங்க அப்படின்னா இதோட ஆ BRICS நாடுகளும் எடுத்துக்கலாம்.
இந்த BRICS நாடுகள். ம்
ரஷ்யா, இந்தியா, சைனா இந்த மூணு நாடுகளும் எடுத்தீங்கன்னா இவங்களே கிட்டத்தட்ட நிலப்பரப்பில் பெரிய எண்ணிக்கையாக இருப்பாங்க.
ம் ம்
அவங்களோட பாப்புலேஷன் எடுத்தீங்கனாலுமே கிட்டத்தட்ட அவங்க வந்து எட்டு பில்லியன் பீப்புளில் கிட்டத்தட்ட மூணு பில்லியன் பீப்புள் இவங்களே இருப்பாங்க.
ம்.
அப்போது கிட்டத்தட்ட ஒரு பெரிய கணிசமான ஒரு எண்ணிக்கை கொண்ட இந்த மூன்று நாடுகள் இருக்காங்களே, இவங்க இவங்களோட பேட்டர்னை வந்து கிட்டத்தட்ட ஸ்விட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எஸ்பெஷலாக சைனாவும் ரஷ்யாவும் தான் ஸ்விட்ச் பண்ணுறாங்க. அதில் சைனா ரொம்ப முக்கியமான பிளேயராக இருக்காங்க. அவங்க தங்களோட கோல்டு பர்ச்சேசஸை முன்ன எப்போ இல்லாத அளவுக்கு வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கோல்டு அதிகம் பர்ச்சேஸ் பண்ண பர்ச்சேஸ் பண்ண டாலர் சார்ந்து அவங்க ரிசர்வ்ஸை வைப்பு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கம்மியாகுது. ஸோ இது ஒரு பேனிக் பட்டன் மாதிரி. சில நேரம் வந்து கோல்டு விலை அதிகமாக இருந்துச்சுன்னா யாரும் வாங்க மாட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் ரியாலிட்டியில் நிறைய நேரம் என்ன நடக்கும்னா, நம்ம இதுக்கு மேலே இன்னும் விலை போச்சுன்னா வாங்க முடியாதே அப்படின்னு வாங்குற கூட்டம் தான் இங்கே அதிகமாக இருக்கும்.
முடியாது. ம்.
அதிகமாக வியாபாரிகள் சொல்கிறது என்னன்னா பிஸ்னஸ் இல்லை டல்லுன்னு சொல்லுவாங்க. பட் ஏதோ ஒரு வகையில் ஒரு மினிமம் பிஸ்னஸ் இங்கே ஃப்ளோட்டிங் ஆகிட்டு தான் வந்து இருக்கும்.
ம்.
தங்க கடைகள் எல்லாமே வந்து எம்டியாக தான் இன்னைக்கு இருக்கும் அப்படிங்கிறது இல்லை.
ம்.
ஸோ இதே பேட்டர்ன் வந்து குளோபலாகவும் இருக்கும். இந்த விலை வந்து இவ்வளோ ஏறுது, அப்போ நம்ம இப்போ வாங்கணுமா வாங்கக்கூடாதா அப்படின்னா கம்பேரிட்டிவாக ஏதோ ஒரு வகையில் வந்து எல்லாரும் வாங்கணும் அப்படிங்கிற மனநிலையை நோக்கி நகர்றாங்க.
ம். ம்.
அப்போ உலகத்தோட பல்வேறு சென்ட்ரல் பேங்க்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கோல்டுக்கு வந்து நகர்றாங்க. யூரோப்பில் போலாண்ட் வந்து கிட்டத்தட்ட தன்னோட மொத்த ரிசர்வ்ஸில் முப்பது சதவீதமாக வந்து கோல்டாக இப்போ வச்சிருக்கு.
ம்.
இன்டர்நேஷ்னல் ட்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா மூணு டைப் ஆஃப் ரிசர்வ்ஸை நம்ம வச்சுருப்போம். ஒன்று வந்து டாலர், யூரோவோட கரன்சி, அதுக்கப்புறம் மூணாவது கோல்டு. இதை தவிர்த்து உலகத்தோட மற்ற முக்கிய நாடுகளோட நாணயங்களையும் நம்ம ரிசர்வ்ஸில் வச்சுருப்போம்.
ம்.
இந்த ரிசர்வ்ஸில் கோல்டு வந்து கொஞ்சம் பின்னாடி தான் இருந்துச்சு, மற்ற நாடுகளோட நாணயங்கள்லாம் கொஞ்சம் முன்னாடி இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா யூரோவெல்லாம் கடந்து, இது நான் சொல்கிறது இன்டர்நேஷ்னலாக இருக்கிற மொத்த சென்ட்ரல் பேங்க்ஸோட பணங்களை அதோட ரிசர்வ்ஸ் எடுத்து நீங்கள் ஈக்குவேட் பண்ணீங்க அப்படின்னா கோல்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாவது இடத்துல இருக்குது இப்போ யூஎஸ் டாலருக்கு அடுத்தபடியாக.
அடுத்ததா.
இன்னும் கொஞ்ச நாளில் யூஎஸ் டாலரையும் கூட அது கடந்து போகலாம்.
ம்.
ஏன் இதை நகர்த்துறாங்க அப்படின்னா யூரோ யூரோ ஆக்சுவலாக பின்னாடி போயிடுச்சு ஓவராலாக இன்னைக்கு இருக்க சினாரியோவில். அப்போது கோல்டை முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னா மக்கள் கோல்டை நோக்கி நகர்வாங்க, ரிசர்வ்ஸை.
ம்.
டாலர் வந்து அந்த அளவுக்கு அவங்க நகர மாட்டாங்க. இந்தியாவை எடுத்தீங்கனாலும் இந்தியாவில் கோல்டு அப்படிங்கிறது வந்து அதிகமான ரிசர்வ்ஸை நோக்கி தான் இன்னைக்கு முன்ன எப்போது இல்லாத அளவுக்கு நகர்ந்துட்டு இருக்கு. டாலர் பர்ச்சேஸ் பண்ணுறதோட அளவு போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ ரிசர்வ்ஸில் டாலரோட இருப்பு கீழே இறங்குறதும் கோல்டோட இருப்பு மேலே ஏறுறதும் தான் இங்கே இன்டர்நேஷ்னல் ட்ரெண்டாக வந்து இருக்குது. அப்போ சென்ட்ரல் பேங்க்ஸ் இங்கே அதிகமாக கோல்டுக்கு பின்னாடி சேஸ் பண்ணி போகும்போது உலகம் ஃபுல்லாக ப்ரைஸ் ஏறுது அப்படிங்கிறது தான் இங்கே நடக்குது.
இப்போ ஒரு பக்கம் வந்து இப்போ இந்த குளோபலி இன்ஸ்டெபிலிட்டி இருக்கிறதுனால தான் இந்த கோல்டு பக்கமா எல்லாரும் போறாங்க அப்படின்றது நம்ம பாக்குறோம். இப்போ வந்து ட்ரம்ப் இப்போ இந்தியா கூட வந்துட்டு நாங்க ஸ்ட்ராட்டஜிக்கலி வந்துட்டு ரிலேஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ண போறோம், நம்ம வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் செட்டில் ஆகுற நிலைமை வந்தா திருப்பி அதோடைய பிரைஸ் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
நியூ நார்மல் நம்ம சொல்கிறோம்ல சார், இந்த கோவிட் டைம்லலாம் நியூ நார்மல் சொல்லுவோம்ல, இந்த இன்ஸ்டெபிலிட்டி தான் நியூ நார்மல்னு சொல்கிறாங்க.
ஸோ இன்ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது இனி எதுவும் கம்மியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஓகே.
தொடர்ந்து இந்த இன்ஸ்டெபிலிட்டி வந்து இருக்க தான் செய்யும் அப்படின்ட்டாங்க. இந்த இன்ஸ்டெபிலிட்டிக்கு ஏன் காரணம்? கிட்டத்தட்ட ரெண்டு காரணங்கள் நீங்கள் முக்கியமாக சொல்லலாம். முதல் காரணம் அப்படிங்கிறது வந்து குளோபல் ரீஆர்டரிங்க்கு ஏதோ ஒரு வகையில் வந்து முயற்சிகள் போயிட்டே இருக்குது. அதாவது ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துலேயும் ஒருத்தர் ஒரு நாடு வந்து ஒரு குளோபல் ஹெஜிமோனியை வந்து பே கோல் வச்சுவாங்க.
ம்.
அப்புறம் அந்த நாட்டிலேருந்து அடுத்த இடத்துக்கு போகும். இப்போ உதாரணத்துக்கு டச் எடுத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் முன்னாடி டச் வந்து அந்த கடல் வணிகம்லாம் ஆரம்பிக்க காலகட்டத்தில் அவங்க உலகம் ஃபுல்லாக ஒரு பெரிய பவர்ஃபுல் ஃபோர்ஸாக இருந்தாங்க.
ம். ம்.
ரே டாலியோ அப்படின்ற ஒரு எக்கனாமிஸ்ட் வந்து இதை கோட் பண்ணுறாரு. அவங்க அவங்க கிட்ட இருந்து அந்த மகுடம் அப்படிங்கிறது வந்து பிரிட்டிஷ்க்கு போகுது.
ம்.
பிரிட்டிஷ் கிட்ட இருந்து அடுத்து வந்து ரெண்டாவது உலக போருக்கு அடுத்து அந்த குறிப்பிட்ட காலத்தில் யார் அந்த மகுடமை வந்து சூட போகிறாங்க, ரஷ்யாவா, அதாவது சோவியத் யூனியனா, இல்லை வந்து யூஎஸ்ஆ அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கும்போது கடைசியில் யூஎஸ் வந்து அந்த மகுடத்தை வச்சுச்சு.
ம். யூஎஸ்ஆ யூஎஸ் தான்.
இப்போ அந்த மகுடம் வந்து அடுத்து வேற ஏதோ ஒரு நாட்டுக்கு நகரலாம் அப்படிங்கிறதான் எல்லாரும் கணிக்கிறாங்க. அது சைனா தான், சைனாவோ ரஷ்யாவோ இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வகையில் ஒற்றுமை இருந்துச்சுன்னா அந்த மகுடம் வந்து அவங்க தலையில போகுதா அப்படிங்கிறது ரெண்டாவது.
ம்.
அந்த யூஎஸ் தலையில இருக்கிற அந்த மகுடம் ஏதோ ஒரு வகையில வந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான்.
கீழே வரும். ம்.
நம்ம மகுடம் அதெல்லாம் வந்து குளோரிஃபை பண்ணி பேசினாலும் அது கிட்டத்தட்ட ஒரு விதமான ஒரு ஒரு அத்தாரிட்டேரியனிசம் தான் வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஸோ இப்படி தான் வந்து இது நகருது. இப்போ இந்த குறிப்பிட்ட ப்ராசஸில் இந்த நியூ நார்மல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த விதமான டெய்லி ஏதோ ஒரு வகையில் மாற்றம் உண்டு பண்ணி மற்ற நாடுகளை இன்ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸ் ஏதோ ஒரு வகையில் ஸ்மூதன் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதை நோக்கி தான் வந்து இங்கே பல விஷயங்கள் நகருது. அப்போது டெய்லி இதுதான் நியூ நார்மல் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கோல்டு ப்ரைஸஸ் கீழே வருமா அப்படின்னா இப்போதைக்கு வரதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது தான் பல நிபுணர்கள் சொல்கிறாங்க. ரெண்டு வகையில் இதுக்கான சமரசம் வந்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரலாம். ஒன்று, இந்த ஹெஜிமோனி மாறுறது, யூஎஸோட ஹெஜிமோனிலேருந்து வேற ஏதோ ஒரு கண்ட்ரி வந்து அதை அதை ரைஸ் பண்ணி வாங்குறது அப்படிங்கிறது இருக்கலாம்.
ம் ம் ம்.
ரெண்டாவது, யூஎஸ் ஏதோ ஒரு வகையில் ஒரு இன்டர்நேஷ்னல் செட்டில்மெண்ட்டை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, அதாவது பல்வேறு உலக நாடுகளோட போரையோ இல்லை வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் இவங்க கிட்டலாம் பேசி, இல்லை ஏதோ ஒரு வகையில் டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ்லேயோ இல்லை ப்ரொடக்டிவிட்டி அட்வான்ஸ்மெண்ட்ஸ்லையோ ஏதோ ஒன்று ஒரு பெரிய மாற்றத்தை அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு ஸ்டெபிலைசேஷனுக்குள்ளே வந்து தங்கம் விலை ஓரளவு கணிசமாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
ம்.
அவ்வளோதானே தவிர்த்து மற்றபடி இந்த ப்ரைஸ் வந்து ரொம்ப கீழே போகும் அப்படின்னு நம்ம நம்ம கற்பனை பண்ணுறது கற்பனையாக தான் இருக்கலாம்.
ம்ஹும். ஸோ இப்போ குளோபலி இந்த ப்ரைஸ்ல ஒரு செட்டில்மெண்ட் வந்தா அந்த ப்ரைஸ்ன்றது குறையும் அப்படின்றீங்க. ஸோ அப்போ வந்து இந்த ரிசர்வ் பேங்க்ஸ் இந்த கோல்டு வாங்குறது கம்மியாகி ஆஹ் அது வந்துட்டு இப்போ டொமஸ்டிக் டிமாண்டா எப்படி சார் அஃபெக்ட் பண்ணும்? இப்போ பீப்புள் வந்துட்டு இப்போ கோல்டு ப்ரைஸஸ் ஃபிளக்சுவேட் ஆகுறதுன்றது இந்த டொமஸ்டிக் டிமாண்டுன்றது ஒரு முக்கியமான ஃபேக்டர் இல்லையா? ஸோ அதை இது எப்படி அஃபெக்ட் பண்ணும் சார்?
இப்போ ஒரு நாட்டுக்கும் தனிப்பட்ட மக்களுக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, தனிப்பட்ட மக்களாக வாங்குறதை தாண்டி கோல்டோட ரிசர்வ்ஸ் வந்து கிட்டத்தட்ட டன் டன் கணக்காக வந்து பல்வேறு ரிசர்வ் பேங்க்ஸில் இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு சின்ன துளியாக தான் இருப்பீங்க. ஒரு பெரிய ஆறுலேயோ இல்லை கடல்லையோ துளிகள் சேர்ந்து தான் ஆறு அப்படின்னு நம்ம வந்து ஃபிலாசபி பேசலாம். ஆனால் ரியாலிட்டியில் அதோட ஓட்டத்துக்குள்ளே இந்த துளிகள் வந்து நிற்க முடியாது.
ம்.
அப்போது இண்டிவிஜுவல்ஸ், இண்டிவிஜுவல் டிமாண்ட் இதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறத தாண்டி இங்கே சென்ட்ரல் பேங்க்ஸோட பர்ச்சேஸ் தான் இங்கே முக்கியமான பவரை ப்ளே பண்ணும்.
ம்ஹும்.
சென்ட்ரல் பேங்க்ஸ் அவங்களோட அக்ரெசிவ் ஸ்ட்ராட்டஜியை வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா அப்போ தான் இந்த டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸோட ரோல் வந்து முக்கியமாக வரும்.
ம்.
இப்போ அந்த ஆறு வந்து பெரிய ஆட்டோற்றம் இல்லை கா காட்டாறு மாதிரி போகாமல் ஒரு ஒரு அமைதியாக ஒரு நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னா அங்கே சில துளிகள் வந்து அந்த நீர்க்குமிழி மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்படுத்தலாமே தவிர்த்து இப்போ எந்த துளிகளும் போய் வந்து அதில் பெரிய மாற்றத்தை வந்து நிகழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். ம், ம், ம்.
அப்போ டொமஸ்டிக் டிமாண்டை நீங்கள் ரிவைவ் பண்ணணும். இப்போ எப்படி அது வந்து இந்த குறிப்பிட்ட இன்டர்நேஷ்னல் ப்ரைஸஸை வந்து அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னா மறுபடியும் பீப்புள் சென்டிமெண்ட்ஸ் வந்து இந்தியா மாதிரியான நாடுகளில் அதை வாங்கி வைக்கிறதுங்கிறது ஏதோ ஒரு வகையில் அவங்களோட கல்ச்சுரலி அவங்களுக்கு சேஃப்டின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது அவங்களோட வாழ்வியலோட அது ரொம்ப தொடர்பாக இருக்குது. திருமணத்துலேயோ இல்லை வேற ஏதோ விழாக்கள்லேயோ அது ரொம்ப அவங்களோட வாழ்வியலோட இணைஞ்சு இருக்கிறதுனால அதுலேருந்து அவங்களால விடுபட்டு வெளில போக முடியாது.
ம்.
அதனால இங்கே டொமஸ்டிக் டிமாண்ட் நீங்கள் இவ்வளோ விலை ஏறுறது காரணமாக அவங்க எவ்வளவு அன்பளிப்பாக கொடுக்க போகிறாங்களோ அது அதோட அளவு வேணால் குறையலாம்.
ம்.
ஆனால் தங்கத்தையே வாங்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது வேணால் அது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நகர போகிறது இல்லை.
ம். ஓகே. ஸோ இப்போ நம்ம இதை இன்னொரு வகையில எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ யூஎஸ் ட்ரெஷரி பில்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெஷரியை அதிகமாக வச்சிருந்தாங்க, அதுக்கு அடுத்தது தான் கோல்டு இருந்துச்சு. ஸோ இப்போ கோல்டு தான் அதிகமாக வச்சிருக்காங்க, யூஎஸ் மேல இருக்கிற அந்த இது டிபெண்டன்ஸை குறைக்கிறாங்க அப்படின்னா இப்போ நமக்கு ப்ராஃபிட் கொடுக்கக்கூடியது என்னமோ ட்ரெஷரி ஈல்ட்ஸ் தான் இல்லையா? ஸோ இப்போ அதுக்கு அதை கம்பேர் பண்ணும்போது கோல்டோட ஈல்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்போ அது டெஃபினட்டாக அந்த நாடுகளுக்குலாம் லாஸ் தானே. ஸோ இப்போ எந்த அளவுக்கு அந்த கோல்டு ரிசோர்சஸ் வந்து இருந்துச்சுன்னா அது ஒரு சேஃப் ஜோன் அப்படின்னு எடுத்துக்கலாம் சார்.
கோல்டில் போன வருஷம் கிட்டத்தட்ட முப்பத்தி இருபத்தி ஏழு சதவீதம் லாபம் வந்துச்சு. யூஎஸ் ட்ரெஷரியில் அவ்வளோ வருமானம் எனக்கு தெரில. இந்த வருஷம் கிட்டத்தட்ட அதே அளவுக்கு இந்த ஒன்பது மாதத்துக்குள்ளேயே அதே அளவுக்கு வந்து ஏறிடுச்சு. அதாவது முப்பது சதவீதம் அளவுக்கு மேலே நம்மளோட gold price வந்து இந்த ஜனவரியிலேருந்து விதின் இந்த ஒன்பது மாதத்துக்குள்ளே ஏறிடுச்சு.
ம்ஹும்.
இந்த இன்ஸ்டெபிலிட்டியால் நடக்கிற கோல்டு விலையேற்றம் இருக்குல்ல, இது ட்ரெஷரியில் கிடைக்குமானா ட்ரெஷரியில் கிடைக்காது. இந்த ட்ரெஷரியை காலி பண்ணுங்கிறதுனால தானே இந்த கோல்டே ஏற்றுறது விலை.
ம்.
அந்த ட்ரெஷரி சார்ந்து இருக்கிற அந்த அந்த பவரை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட இதோட கேம்.
ஓகே. ம்.
அப்போது இந்த கேமோட அவுட்கம் தான் வந்து அப்படி நகருமே தவிர்த்து யூஎஸ் ட்ரெஷரிஸை நீங்கள் மறுபடியும் வாங்குங்க அப்படின்னா வாங்கலாம். மறுபடியும் யாரும் வந்து யூஎஸ் ட்ரெஷரிஸ்லாம் வாங்காமல் எல்லாத்தையும் நிப்பாட்ட போகிறதில்ல. ஆனால் அதோட இது அதிகமாக வாங்குறோமா அது அதிகமாக வாங்குறோமா அப்படின்ற இடத்துல கோல்டை சார்ந்து தான் அதிகம் வாங்குறதுக்கு சென்ட்ரல் பேங்க்ஸ் நகர்றாங்க.
ஸோ இப்போ குளோபலி இன்ஸ்டெபிலிட்டி இருக்கிற வரைக்கும் சரி, அது அ, தொடர்ந்து அ, ந- வந்துட்டே தான் இருக்கும். இந்த gold price இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். எனிமே நியர் ஃபியூச்சர்ல குறையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதே அந்த குளோபல் இப்போ சென்ட்ரல் பேங்க்ஸோடைய அமௌண்ட் தான் பெருசா இருக்கும். ஸோ அதை காட்டிலும் இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அவங்களுடைய ரோல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கம்மி தான். ஸோ இப்போ எனி டைம்ல இருந்து கோல்டுக்கான இன்ஸ்டெபிலிட்டி தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்றோம்.
ஆமா, அந்த இன்ஸ்டெபிலிட்டி முடியறதுக்கு தான் நான் ரெண்டு விஷயம் சொன்னேன்.
கண்டிப்பா. ம்
இன்ஸ்டெபிலிட்டி வந்து ஒன்று, யூஎஸ் ஏதோ ஒரு வகையில எல்லா உலக நாடுகளுக்குள்ளேயும் ஒரு ஒரு அமைதியை அவங்க ஏற்படுத்தி அவங்க அவங்களோட பவரை மறுபடியும் ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது வந்து இந்த இந்த கோல்டோட புல்லியனை வந்து நிப்பாட்டும், இந்த இந்த விதமான விலை ஏற்றத்தை வந்து நிப்பாட்டிடும்.
ம்
இல்லை அப்படின்னா இந்த குறிப்பிட்ட விஷயம் ரீஆர்டர் நடந்து ஒரு ஒரு குளோபல் ரீஆர்டர் நடக்க போகுது, பவர்ஸை வந்து மோர் டைவர்சிஃபை பண்ணி பல்வேறு நாடுகள் அவங்க பவர்ஸை ரீட்டைன் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நேரத்துலையும் ஒரு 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 விதமான ஒரு நிலைத்தன்மை வரும்.
ம் ம்.
இந்த ரெண்டுமே இல்லாமல் இது ரெண்டுத்துக்கும் சண்டைகள் தொடர்ந்து போயிட்டே இருக்கு, விவாதங்கள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள நம்ம ஒரு தீர்வு எதிர்பார்க்கறதுங்கிறது வாய்ப்பில்லாத விஷயமா இருக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.